வணக்கம். குருவே சரணம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் Relationship, குடும்ப வாழ்க்கையில் இன்னைக்கு நிறைய இடங்களில் நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. கோர்ட்டுகளில் குடும்ப நல வழக்குகள் நிறைய இருக்கு. குடும்ப வாழ்க்கைங்கிறது கணவன் மனைவி அவர்களுக்குள் மனமிட்டு பேசினாலே தீர்ந்துவிடும். உங்கள் ஜாதக ரீதியாக உங்கள் லக்னத்திலிருந்து 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், சந்திரன் நின்ற இடத்திலிருந்து 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், சூரியன் நின்ற இடத்திலிருந்து 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், 7ஆம் பாவத்து அதிபதி அவர் சென்ற கிரக நட்சத்திர சாரம், 7ஆம் பாவத்தில் உள்ள கிரகங்கள், 8ஆம் பாவத்தில் உள்ள கிரகங்கள், இது மனைவியின் ஜாதகத்திலும் கணவனின் ஜாதகத்திலும் பார்த்து முறையான வழிபாடுகளை செய்தாலே உங்களுக்குள் அந்யோன்யம் ஏற்படும். அதெல்லாம் விட்டுட்டு கோர்ட்டுக்கு போகிறது, டைவர்ஸ் வாங்கிக்கிறது அப்படிங்கிற முடிவில் இருந்தீங்கன்னா தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் மனமொத்த தம்பதியாக வாழ்வதற்கு அநேக எளிமையான பரிகாரங்கள் உள்ளது. வீட்டிலிருந்தே நீங்கள் வழிபடலாம். வெளியில் செல்ல முடியாதவர்கள், முடிந்தவர்கள் அதற்கென்ற உள்ள ஸ்தலங்களில் சென்று வழிபட்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம். சந்தோஷமாக இருக்கலாம். முயற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உருவாகும், மகிழ்ச்சி உருவாகும். குழந்தைகளுடன் சந்தோஷமாக இருங்கள். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகிறப்ப அதனால் பாதிக்கப்படுறது பெரும்பாலும் அந்த குழந்தைகள் தான். அந்த குழந்தைகள் மனதிலும் அந்த எண்ணம் விதைக்கப்படுகிறது. அவர்கள் வாழ்க்கையிலையும் பின்னாடி நிறைய பிரச்சனைகள் உருவாகுது. அதனால் கணவன் மனைவி உங்களுக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் அருகிலுள்ள திறன்மிகு ஜோதிடரிடம் காட்டி தெரிந்து முறையான வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். வெற்றி நிச்சயம். உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் பெறல எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வழங்கி வாழ்த்துகிறேன். PANDIT MGP.